Vazhga Valamudan. இன்றைய சிந்தனை தலைப்பு தற்பெருமை வேண்டாமே. தற்பெருமையினை தற்புகழ்ச்சி என்கிறார் நம் அருட்தந்தை அவர்கள். தன் புகழை தானே பேசி தருக்குருவான் செய்கையினால் நன்மைகளே இராது என்கிறார். அப்படியே நலம் ஏற்பட்டாலும் அந்த நலம் நீடித்து நிற்காது. தற்புகழ்ச்சி எனும் நோய் தன்னை கெடுப்பதோடன்றி சில சமயம் வன்முறைகளையும் சமூகத்தில் வளர்த்துவிடும் அபாயம் உண்டு. எனவே தற்பெருமை கூடாது என்கிறார் தெளிவாக. தன்னை பற்றி தானே தற்பெருமையாக பேசிக்கொள்வது தற்கொலைக்கு சமானம் என்கிறது கீதை. உடையது விளம்பேல், இது ஔவையின் ஆத்திச்சூடி. இதன் விளக்கம் என்ன தெரியுங்களா? தன்னிடம் உள்ள சிறப்புகளை விளம்பரம் செய்யாதே, அதாவது தற்பெருமை பேசாதே என்பதே ஆகும். தற்பெருமை கொண்டவனை அழிக்க தனி ஒரு எதிரி தேவையில்லை, தானே அழிந்து விடுவான். இது தற்பெருமையின் தீமை குறித்த கவிதை ஆகும். தற்பெருமையால் வருவது தலைக்கணம், தலைக்கணத்தால் வருவதுதான் தான் தனது என்ற தன்முனைப்பு, Ego. இதனை போக்குறதுக்கு என்னங்க வழி? தற்பெருமை பேசுபவரை வாய்ச்சொல் வீரர் அப்படிங்கிறாரு பாரதியார். தற்பெருமை சொர்க்கத்தை தடுக்கும் என்கிறது குரான். தற்பெருமை என்பது உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுப்பதும் பிறரை கேவலமாக மதிப்பதும் தான் என்று விளக்கம் அளிக்கின்றார் நபிகள் நாயகம். தற்பெருமைங்கிறது ஒரு உள நோய்ங்க. மனிதர்களிடம் ரெண்டு மனவியாதிகள் ரொம்ப துன்பத்தை தர வல்லவை. அவை எது தெரியுங்களா? ஒன்று தற்பெருமை, இன்னொன்று முகஸ்துதி. தற்பெருமை அப்படிங்கிறது உயர்வு தாழ்வு மனப்பான்மையின் வெளிப்பாடு தாங்க. தற்பெருமை பேசுதல் என்பது ஒரு மனிதனின் பாவச் செயல்களில் முக்கியமான ஒன்று என்கிறது சமண மதம். இந்த தற்பெருமை வியாதியை போக்கும் மருந்து எது? தன்னடக்கம் என்ற மாத்திரையும் தன்னம்பிக்கை என்ற டானிக்கு, இந்த ரெண்டு மட்டும்தாங்க தற்பெருமை வியாதியை போக்கும் மருந்துகள் ஆகும். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. இது வள்ளுவர் காட்டுற வழிங்க. பணிவுடைமை ஒன்றுதான் தற்பெருமையை போக்கும் ஆயுதம் ஆகும். தற்பெருமை தான் தன்முனைப்புக்கு வித்து அப்படின்னு பார்த்தோம். தற்பெருமை என்ற உளநோயை போக்குவது எப்படி? நமது மனவளக்கலை யோகத்தில் வழி இருக்குங்களா? கொஞ்சம் சிந்திக்கலாம் வாங்க. தற்பெருமை பேசுபவர் பலர் இருப்பர். அவர்களையும் அன்பு கொண்டு அரவணைத்து நமது சொற்களினால் வாழ்த்தி அவர் தம் சிந்தனையை உயர்த்தி சூட்சுமையா சூட்சுமமாய் அவர் குறையை அவரையே உணரச் செய்து அவர் அறிவை உயர்த்தும் பணியினை நாம் செய்ய வேண்டும். தற்பெருமை போக்குறதுக்கு இவ்வளவு செய்யணுங்களா?
தற்பெருமை நீங்கி தன்னடக்கம் பெற்று தன்னம்பிக்கையுடன் வாழ்வில் இன்பம் கண்டிட ஒரே வழி நமது வன மனவளக்கலை யோக பயிற்சிகளான மௌனம், அகத்தவம் மற்றும் அகத்தாய்வு பயிற்சிகளே ஆகும். தற்பெருமை இன்மை தருவது நற்குண நலப்பேறு ஆகும். அறிவின் நிலைமாற்றமாம் தற்பெருமையின் தீமையினை உணர்ந்து தன்னிலை விளக்கம் பெற்று தன்னடக்கம் என்னும் உயர் பண்பினை பெற்றிடுவோம். தன்னம்பிக்கையோடு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுவோம். நன்றி. Vazhga Valamudan.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.